தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆலிம்கள் ஒன்றாக இணைவோம், இந்த அவனிக்கு அருள் சேர்க்க முனைவோம், போலிகள் இல்லாமல் செய்வோம், மறை போதனை உலகெங்கும் சொல்வோம், நூல் இழை போல் இணைந்து வாழ்வோம், தூய நூலாடை போல் தீமை தவிர்ப்போம், வேலியாய் நின்று இந்த தீனில் தீய வேற்றுமை நுழையாமல் காப்போம், தீய வேற்றுமை நுழையாமல் காப்போம். அருளான பொருள் பெற்று வாழ மக்கள் அழகான தீனின் இன்பம் காண கருவான குர்ஆனின் வழியில் மக்கள் கடக்கின்ற வழிகாட்டி ஆவோம். இருள் நீக்கும் ஒளியாக அமைத்து மக்கள் இதயத்தில் இறை ஞானம் வளர்ப்போம். அருள் வாழ்வு பெற வேண்டி உழைத்து என்றும் அழியாத சேவை புரிவோம் என்று அதிகமான ஆலிம் பெருமக்கள் இருப்பதனால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி சிறப்பான நல்லதோர் நிகழ்வுக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கண்ணியம் மிகுந்த மாவட்டத்தினுடைய காதியும் மாவட்ட ஜமாஅத்துல் உலமாவினுடைய தலைவருமான அல்ஹா அல்ஹாஜ் ஆர் என் கே அபூசாலி ஹஸ்ரத் அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, சிறப்பு அழைப்பாளர்களாக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய ஆலிம் பெருமக்களே, கண்ணியம் மிகுந்த மாநில ஜமாஅத்துல் உலமாவுடைய தலைவரும் அவருடைய பேச்சுக்களை அதிகமாக நேசிக்கக்கூடியவனுமான நான் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய ஹாஜா மொயினுத்தீன் பாக்கவி அவர்களே, நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் எப்பொழுதும் உண்டாகட்டுமாக என்ற நல்ல ஒரு இறை பிரார்த்தனையோடு குர்ஆனை மோமின்களுக்கு வேதமாகவும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த சமூகத்திற்கு வழிகாட்டியாகவும் தந்த இறைவன் அந்த வழியிலே நன்மையை ஏவி தீமையை தடுக்கின்ற பொறுப்பு எல்லோருக்கும் இருந்திருந்தாலும் மார்க்க அறிவு ஞானம் பெற்ற உலமா பெருமக்கள் கியாமத் நாள் வரை இந்த மகத்தான பணியை செய்யக்கூடிய பெரும் பாக்கியம் பெற்றவர்கள். உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசுகள் என்று சொல்கிறார்கள். அந்த அளவிற்கு கண்ணியத்தோடு நாம் பார்க்க வேண்டியவர்கள் இந்த உலமா பெருமக்கள்.
அமல்கள் இல்லாத அறிவை கொண்டு எந்த பயனும் இல்லை. அறிவு நம்மிடத்தில் இருந்தால் அதனை கொண்டு அமல்கள் செய்ய வேண்டும். இதைத்தான் நமக்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி சென்றிருக்கிறார்கள். அவர்கள் இந்த சமூகத்தை பிற சமூகத்தை சேர்ந்த தலைவர்களைப் போல சொல்லால் மட்டுமல்ல செயலால் வாழ்ந்து காட்டிய மாமனிதர், இந்த சமூகத்திற்கு வழிகாட்டிய மாமனிதர் உயிரினும் மேலான உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக இந்த அந்த அடிப்படையிலே இமாம்கள் நபிமாருடைய வாரிசுகள், அவர்கள் இந்த சமூகத்தினுடைய கலங்கரை விளக்கம். அப்படிப்பட்ட இந்த உலமா பெருமக்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு தளம் வேண்டும். நல்லதை ஏவுவதற்கும் தீமையை தடுப்பதற்கும் சமூகத்தில் உள்ள பொறுப்புகளை கையாள்வதற்கும் ஒரு தளம் வேண்டும் என்று இன்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்திலே திருவிதாங்கோட்டை தேர்ந்தெடுத்து இன்றைக்கு ஒரு அலுவலகம் திறக்கப்பட்டு அதனை தொடர்ந்து இன்றைக்கு இப்பொழுது ஒரு கருத்தரங்கம், சிறப்பு கருத்தரங்கங்கள் நடைபெறுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் வல்ல இறைவன் இதற்காக முயற்சித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் அதனுடைய பிரதிபலனை இம்மையிலும் நாளை மறுமையிலும் நிரப்பமாக தருவானாக. அந்த அலுவலகத்தை கொண்டு தீனுக்காக ஹித்மத்து செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு அனைவருக்கும் தருவானாக. நல்ல விஷயங்களை சமூகத்திற்காக வேண்டி, நம்முடைய மார்க்கத்திற்காக வேண்டி நல்ல விஷயங்களை முன்னெடுக்கக்கூடிய தளமாக ஆக்கி எல்லாம் வல்ல இறைவன் இது மேலும் வளர்ந்து நல்ல திட்டங்கள் தீட்டி இந்த சமூகத்திற்கு பயன்பெற வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே வாழ்த்தி எனக்கு வாய்ப்பினை தந்த இந்த நிர்வாகத்திற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.